நாளை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக யாழ்ப்பாணத்தில் உள்ள வாக்குச்சாவடிகளுக்கு வாக்குப்பெட்டிகளை எடுத்துச் செல்லும் பணிகள் இன்று காலை 8 மணிக்கு ஆரம்பமாகின. யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தின் ஊர்காவற்றுறை தேர்தல் தொகுதியின் நெடுந்தீவு பகுதியில் காணப்படும் 3 வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பெட்டிகள் இன்று காலை கொண்டு செல்லப்பட்ட காட்சிகளை இவை. கடற்படை மற்றும் போலீசாரின் உதவியுடன் வாக்குப்பெட்டிகள் கொண்டு செல்லப்பட்டன.
243 வட்டாரங்களிலே இந்த வாக்கெண்ணல் செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. அதற்குரிய அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தியாக இருக்கின்றது. அதன் பின்னர் அந்த பெறுபேறுகள் அங்கு வெளியிடப்பட்டதன் பின்னர் அங்கே எங்களுடைய மாவட்ட செயலகத்திலே, மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலருடைய அலுவலகத்திலே அவர்கள் பெறுபேறுகளை ஒப்படைத்த பின்னர் ஏனைய விகிதாசார அடிப்படையிலே தெரிவு செய்யப்படுகின்ற பிரதிநிதிகளுடைய விவரங்கள், எண்ணிக்கைகள் தொகுக்கப்பட்டு அங்கே அந்த பெறுபேற்று நிலைமைகள் வட்டார ரீதியாகவும் அல்லது ஒவ்வொரு சபைகள் ரீதியாகவும் வெளியிடப்படும். நாளைய தினம் நடைபெறவுள்ள இந்த உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தலிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே 4,98,140 வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள்.
கிளிநொச்சி நிர்வாக மாவட்டத்தில் 1,02,387 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர்.
நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலுக்கான சகல ஏற்பாடுகளும் கிளிநொச்சி மாவட்டத்திலே பூர்த்தியாக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய மாவட்டத்திலே 108 வாக்குச்சாவடிகளுக்கான வாக்குப்பெட்டிகள் எடுத்துச் செல்லப்பட்டிருக்கின்றது. இந்த 108 வாக்களிப்பு நிலையங்களிலே நடைபெறுகின்ற வாக்குகள் 40 வாக்கெண்ணல் மையங்களிலே எண்ணப்பட இருக்கின்றது.
வவுனியா நிர்வாக மாவட்டத்தில் 184 வாக்களிப்பு நிலையங்களுக்குமான வாக்குப்பெட்டிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன.
1,29,293 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். இன்று காலை 8:30 மணிக்கு வாக்குச்சீட்டுகள் மற்றும் தேவையான ஆவணங்கள் மாவட்ட செயலகத்தில் இருந்து பாதுகாப்பாக வாக்களிப்பு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. மாவட்டத்தில் தேர்தல் கடமையில் 1605 அலுவலர்களும் 1307 போலீசாரும் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
இதேவேளை இன்று காலை மன்னார் மாவட்டத்தில் உள்ள வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பெட்டிகள் போலீஸ் பாதுகாப்புடன் மன்னார் மாவட்ட செயலகத்தில் இருந்து கொண்டு செல்லப்பட்டன.
மன்னார் மாவட்டத்தில் நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி தேர்தலுக்குரிய அனைத்து பூர்வாங்க ஏற்பாடுகளும் சிறப்பாக செய்து முடிக்கப்பட்டிருக்கின்றது. மன்னார் மாவட்டத்திலே 91,373 வாக்காளர்கள் இம்முறை 88 உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக வாக்களிக்க இருக்கின்றார்கள்.
114 வாக்களிப்பு நிலையங்களிலே வாக்களிப்பதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. மாவட்ட செயலகத்திலிருந்து வாக்குப்பெட்டிகள் மற்றும் வாக்களிப்பதற்கு தேவையான பொருட்கள் அனைத்தும் இன்றைய தினம் அனைத்து வாக்களிப்பு நிலையங்களுக்கும் அனுப்பப்பட்டிருக்கின்றது.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் தெரிவித்தார்.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் அமைந்திருக்கின்ற 137 வாக்களிப்பு நிலையங்களில் இருக்கின்ற அந்த வாக்குப்பட்டிகள் 41 நிலையங்களில், அதே வாக்களிப்பு நிலையங்களில் இருக்க 41 வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்கெண்ணலுக்காக எடுத்துச் செல்லப்படும். அங்கே வாக்கெண்ணல் இடம்பெற்று எங்களுடைய மாவட்ட செயலகத்திற்கு அந்த வாக்குகளினுடைய இறுதி முடிவுகளை அறிவிக்குரிய தகவல்கள் எங்களுக்கு பெறப்படும். முல்லைத்தீவு மாவட்டத்திலே 87,800 பேர் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கிறார்கள்.
திருகோணமலை மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வாக்களிப்பதற்கு 3,19,399 பேர் தகுதி பெற்றுள்ளனர்.
මෙම ඡන්දයේදී අපි ඡන්ද මධ්‍යස්ථාන
129 வாக்கெண்ணும் நிலையங்களில் வாக்கு எண்ணும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும். இதன்போது சட்டத்தையும் சமாதானத்தையும் பாதுகாத்துக் கொள்வதற்காக 1700 போலீஸ் அதிகாரிகளை ஈடுபடுத்தியுள்ளோம். திருகோணமலை மாவட்டத்தில் தேர்தலை சுதந்திரமாகவும் நியாயமாகவும் நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளன.
ගණන් කිරීමේ මධ්‍යස්ථාන 129කදී ඡන්දය ගණන් කිරීමේ කටයුත්ත සිදුවනවා.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாக்களிப்பதற்காக 477 வாக்கெடுப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன.
மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து 4,55,520 பேர் வாக்களிக்க தகமை பெற்றுள்ளனர். அவர்கள் வாக்களிப்பதற்காக 477 வாக்கு நிலையங்கள் ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கின்றன.
திகாமடுல்ல தேர்தல் மாவட்டத்தில் 4,72,000 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். அம்பாறை தொழில்நுட்ப கல்லூரியிலிருந்து வாக்குப்பெட்டிகள் கொண்டு செல்லப்பட்டன.
විශේෂයෙන්ම දිගාමඩුල්ල දිස්ත්‍රික්කයේ මෙවර පළාත් පාලන මැතිවරණය සඳහා
திகாமடுல்ல மாவட்டத்தில் இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக 4,78,000 வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றுள்ளனர். அதேபோல 458 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன. வாக்கெண்ணும் நடவடிக்கைகளை அந்தந்த வட்டாரங்களில் முன்னெடுப்பதற்கு 202 வாக்கெண்ணும் நிலையங்கள் மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ளன.
දිස්ත්‍රික්කය පුරා පිහිටවලා තියෙනවා. මැතිවරණය පැවැත්වෙනවා.
கொழும்பு ராயல் கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள தேர்தல் மத்திய நிலையத்திலிருந்து கொழும்பு மாவட்டத்தில் உள்ள வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பெட்டிகள் விநியோகிக்கப்பட்டன.
හෙට පැවැත්වෙන මැතිවරණයේදී ඡන්ද
நாளை நடைபெறவுள்ள தேர்தலுக்கான வாக்குப்பெட்டிகளை விநியோகிக்கும் செயற்பாடுகள் கொழும்பு ராயல் கல்லூரியில் முன்னெடுக்கப்பட்டன. அனைத்து வாக்களிப்பு நிலையங்களுக்கும் போலீஸ் பாதுகாப்பு இன்று முதல் வழங்கப்பட்டுள்ளது. நாளை மாலை 4 மணி பின்னர் அனைத்து வாக்களிக்கும் நிலையங்களும் வாக்கெண்ணும் நிலையங்களாக மாற்றமடையும். அங்கிருந்து தேர்தல் முடிவுகள் விநியோகிக்கப்படும். கொழும்பு ராயல் கல்லூரியிலிருந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளை வெளியிட எதிர்பார்க்கின்றோம். நாளை மாலை 4:30 மணி முதல் தபால் மூல வாக்குகள் எண்ணும் பணிகள் ஆரம்பமாக உள்ளன.
තැපැල් ඡන්ද ගණනය කිරීමේ කටයුතු ආරම්භ වෙනවා.
கம்பஹ மாவட்டத்தில் உள்ள வாக்களிக்கும் நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகள் போலீஸ் பாதுகாப்புக்கு மத்தியில் கொண்டு செல்லப்பட்டன.
களுத்துறை மாவட்டத்தில் உள்ள வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பட்டிகள் களுத்துறை திஸ்ஸ தேசிய பாடசாலையிலிருந்து கொண்டு செல்லப்பட்டன. காலி மாவட்ட வாக்களிப்பு மத்திய நிலையங்களுக்கான வாக்குப்பட்டிகளை கொண்டு செல்லும் நடவடிக்கை சவுத்லண்ட் கல்லூரியிலிருந்து இன்று காலை முதல் முன்னெடுக்கப்பட்டது. புனித சர்வேஷஸ் கல்லூரியிலிருந்தும் மகாமாய மகளிர் கல்லூரியிலிருந்தும் மாத்தறை மாவட்ட வாக்களிப்பு மத்திய நிலையங்களுக்கான வாக்குப்பட்டிகள் இன்று காலை முதல் கொண்டு செல்லப்பட்டன. ஹம்பாந்தோட்டை மாவட்ட வாக்களிப்பு மத்திய நிலையங்களுக்கான வாக்குப்பட்டிகள் இன்று முற்பகல் கொண்டு செல்லப்பட்டன. கண்டி மாவட்டத்தில் உள்ள வாக்களிப்பு மத்திய நிலையங்களுக்கான வாக்குப்பட்டிகள் மாவட்ட செயலகம் மற்றும் சில்வெஸ்டர் கல்லூரியிலிருந்து கொண்டு செல்லப்பட்டன. மாத்தளை மாவட்டத்தில் உள்ள வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பட்டிகளும் இன்று காலை கொண்டு செல்லப்பட்டன. நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பட்டிகள் காமினி தேசிய பாடசாலையிலிருந்து கொண்டு செல்லப்பட்டன. கேகாலை மாவட்டத்தில் உள்ள வாக்களிப்பு மத்திய நிலையங்களுக்கான வாக்குப்பட்டிகள் கேகாலை மகளிர் மகாவித்தியாலயத்திலிருந்து இன்று முற்பகல் கொண்டு செல்லப்பட்டன. ரத்தினபுரி மாவட்டத்தில் உள்ள வாக்களிப்பு மத்திய நிலையங்களுக்கான வாக்குப்பட்டிகள் கொண்டு செல்லப்பட்ட காட்சிகளே இவை.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான ஏற்பாடுகள் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்தார்.
පළාත් පාලන ආයතන
339 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான 4877 பிரிவுகளுக்கு 13,759 வாக்களிப்பு நிலையங்களுடன் தொடர்புடைய அதிகாரிகள், ஆவணங்கள், வாக்குச்சீட்டுகள் மற்றும் வாக்குப்பெட்டிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. நாளைய தேர்தலுக்கான அனைத்து வாக்களிக்கும் நிலையங்களுக்கான அனைத்து நடவடிக்கைகளும் பூர்த்தியாகியுள்ளன. அனைத்து பாதுகாப்பு ஏற்பாடுகளும் முறையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தேர்தல்கள் அதிகாரிகள் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அறிவித்துள்ளனர். தேர்தலுக்காக நியமிக்கப்பட்ட நியமன கடிதங்களை பெற்ற அனைத்து அதிகாரிகளும் நியமிக்கப்பட்ட திகதி மற்றும் நேரத்தில் தேர்தல் பணிகளுக்கு அறிக்கை செய்வது அவசியமாகும்.
අත්‍යවශ්‍ය වෙනවා.
தேர்தலுக்காக நாடளாவிய ரீதியில் 65,000 போலீஸ் அதிகாரிகளை ஈடுபடுத்தி விசேட பாதுகாப்பு திட்டத்தை செயற்படுத்தியுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார்.
මෙහිදී අපි විශේෂ වශයෙන්ම
தேர்தல் நடைபெறும் காலப்பகுதியில் தேர்தல் நிலையங்களில் சட்டவிரோத நடவடிக்கைகள் எவரேனும் ஒருவர் ஈடுபடுவாராயின் அவரை கைது செய்து சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு நடமாடும் கண்காணிப்பு பணிகள் ஈடுபட்டுள்ள அதிகாரிகள் செயற்படுவார்கள். அதேபோன்று வீதி தடைகள் ஏதேனும் குழப்பகர செயற்பாடுகள் இடம்பெற்றால் அவற்றை தடுப்பதற்கு இலங்கை போலீசார், விசேட அதிரடிப்படையினர், முப்படையினர் நடவடிக்கை எடுப்பதற்கும் தேவையான விடயங்களை மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
කරලා තිබෙනවා.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடவடிக்கைகளுக்காக இன்றும் நாளையும் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதுடன் எதிர்வரும் 7ஆம் தேதி புதன்கிழமை பாடசாலைகள் மீண்டும் திறக்கப்பட உள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. தேர்தல் காரணமாக கடவுச்சீட்டு விநியோகிக்கும் ஒருநாள் மற்றும் சாதாரண சேவைகள் இன்று முதல் 7ஆம் தேதி வரை மட்டுப்படுத்தப்பட உள்ளதுடன் ஒருநாள் சேவைக்காக அமலில் உள்ள 24 மணித்தியால சேவை குறித்த நாட்களில் இடம்பெறாது எனவும் குடிவரவு குடியகல்வு திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேல் மாகாண வாகன வருமான வரி பத்திரம் விநியோகிக்கும் நடவடிக்கை இன்று மற்றும் நாளை இடம்பெறாது என மேல் மாகாண பிரதான செயலாளர் அலுவலகம் தெரிவித்தது. இன்றும் நாளையும் ஆட்பதிவு திணைக்களத்தின் பிரதான அலுவலகம் மற்றும் மாகாண அலுவலகங்களில் ஒருநாள் சேவை உள்ளிட்ட மக்கள் சேவைகள் இடம்பெறாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வாக்களிக்க உள்ளவர்களுக்கு சம்பளத்துடன் கூடிய விடுமுறையை வழங்குமாறு தேர்தல் ஆணைக்குழு அரசு மற்றும் தனியார் துறையினருக்கு அறிவித்துள்ளது.